கண் கூட பார்த்துருப்பீங்க. ஒரு நிமிஷம். நீங்க கண் கூட பார்த்திருப்பீங்க, எப்படி வந்து கானா வினோத் வாட்டர்மெலனை வந்து வம்புக்கு இழுத்து அவர் வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்கி அதன் அது காரணமாக பல திட்டுகள் வாங்கியிருக்கிறார். அதன் மூலியமாக வெளியே போகி போகி போயிருக்கிறதுக்கு ஒரு ரீசனா இருக்கும் அப்படின்னு என்னோட கட்சிக்காரர் கூறியிருக்கார். அது அதற் அதற்கு உங்க கருத்து, நீங்க பார்த்த கண் கூட பார்த்த காட்சிகளை ஜட்ஜஸ்க்கு விவரிக்கவும்.
ம். ஜட்ஜ் அவர்களே, யார் அந்த பையன் ஒரு டாஸ்க் ஒன்று வைத்தார்கள். அந்த டாஸ்கில் நான் கானா வினோதை பற்றி யாரா அந்த பையன் என்று ஒரு டாஸ்க் வைத்தார்கள். அதுல நான் கானா வினோத் அவரை பற்றி ஒரு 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 சென்டென்ஸ் சொன்னேன். அதற்கு வீக்கெண்டில் எனக்கு பாராட்டும் கிடைத்தது. அது என்னவென்றால் அது என்னவென்றால் வாட்டர்மெலன் அவர்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கு.
என்ன?
ஆஹ் அதுக்கு முன்னாடி வாரத்தில் ஆஹ் விஜய் சேதுபதி சார் அவர்கள் சொன்னாரு, உங்க ரெண்டு பேருடைய காம்போ நல்லா இருக்கு அப்படி சொன்னாரு. அது நேச்சுரலா நடந்த ஒரு விஷயம். அதற்கப்புறம் கானா வினோத் அவர்கள் அஹ் சும்மா சும்மா டாக்டர் திவாகர் அவர்களை போய் நோண்டி ஆஹ் அவரை வந்து தூண் தூ- அவரை தூண்டும் விதமா தூண்டி அவர் அவர்கிட்ட இருந்து அந்த கவுண்டர் எதிர்பார்க்கிறது, காமெடி பண்ணி அவர் வந்து அவர் உருவகேலி செஞ்சு, இல்ல அவர் பண்ற அந்த ரீல்களை வந்து
தூண்டும் விதமான என்ன மாதிரியான வார்த்தைகள்?
இதே வார்த்தையை லாயரும் பயன்படுத்துறாங்க, விட்னஸும் பயன்படுத்துறாங்க.
இ- நான் நான் நான்.
Let me complete மா.
எனக்கு எனக்கு அரோரா நீங்க.